ஆனந்த வெள்ளமாய் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே. வைகறை வேளையில் வடிவேலன் பொற்பாதம் அழைத்திடுமே. ஆனந்த வெள்ளமாய் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே. வைகறை வேளையில் வடிவேலன் பொற்பாதம் அழைத்திடுமே. கூவிடும் பூங்குயில் வண்ணமயில் முருகனின் புகழ் பாடுமே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே. சேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே. சக்திவேல் தாங்கி வரும் சரவணனே சதாசிவ பாலகனே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா.